Kallakurichi விஷசாராய மரண வழக்கு அறுபத்தி ஏழு பேர் உயிரை பறித்த முக்கிய குற்றவாளி ஜாமீன் மனு ஐகோர்ட் அதிரடி. கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான கன்னுக்குட்டி, தாமோதரனுக்கு ஜாமீன் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மற்ற இருவருக்கு நிபந்தனை ஜாமீனும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷ சாராயம் அருந்தி சுமார் அறுபத்தி ஏழு பேர் மரணமடைந்தனர். பலருக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டனர். இந்த வழக்கில் விஷ சாராயம் விற்பனை செய்வது, கடத்தியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டனர். சிபிசிஐடி விசாரித்து வந்த இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி சென்னை நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. மேலும் இந்நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், தாமோதரன், விஜயா, பரமசிவம் ஆகியோர் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தனர். இந்த மனு நீதிபதி சுந்தர்மோகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சீனிவாசன் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான தாமோதரன் மற்றும் கண்ணுக்குட்டிக்கு என்ற கோவிந்தராஜுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து வாதிட்டார். சாராய கடத்தல் மற்றும் விற்பனையில் இவர்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது. இவர்களிடம் இருந்து விஷ சாராய மாதிரிகள் பறிமுதல் செய்யப்பட்டு இவர்கள்தான் விற்பனை செய்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் மோசமான மற்றும் தொடர் குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள். இவர்களுக்கு விதமான கருணையும் காட்டக்கூடாது. இவருக்கு எதிராக பதிமூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். எனவே மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கடந்த எட்டு மாதங்களுக்கு மேல் இவர்கள் சிறையில் உள்ளனர். தாமோதரன் உடல் ஊனமுற்றோர், மேலும் விஜயா ஒரு பெண் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய சிலருக்கு உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் மற்றும் தாமோதரன் இருவருக்கும் தற்பொழுது ஜாமீன் வழங்க முடியாது என நீதிபதி தெரிவித்தார். பின்னர் இருவருடைய மனுக்களை திரும்ப பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து இருவரின் மனுக்களை திரும்ப பெற அனுமதி அளித்து ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். அதேவேளையில் பரமசிவம், விஜயா இருவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி நீதிபதி சுந்தர்மோகன் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.